பத்து லட்சம் இருந்தால் குடோனுக்கு கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணிக்கலாமா. அதனால பத்து லட்சம் அனுப்பி வைப்பா அக்காவுக்கு. சைபர் சைபராக போடக்கூடாது. காந்தி தாத்தா காந்தி தாத்தா இப்படி பார்த்தா தெரியணும், தெரியுமில்ல பணத்தை பற்றி. அதனால பத்து லட்சம் கொடுத்தீங்கன்னா பிரச்சனை சால்வு. எனது அருமை மகள் சுதா சொல்கிறாங்க. கவிதா சிஸ்டர் சொல்கிறாங்க, இன்னும் சாப்பிடலையா சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஹாய் சப்போர்ட் அப்படிங்கிறாங்க. நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க நம்ம சுதா செல்லம். கவிதா சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனது அருமை மகள் சுதா கேட்குறாங்க, கவிதா சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. திடீர்னு பத்து லட்சம் கேட்குறீங்க அப்படின்னா நான் என்ன தெளிவாக சொன்னால் தானே தெரியும். நீங்கள் தெளிவாக சொன்னால் தானப்ப தம்பி வந்து ஒரிஜினல் ஏடிஎம் அனுப்பி விடுவாங்க. திடீர்னு பத்து லட்சம், அதனால அக்கா விளையாட்டு கேட்குறாங்கன்னு தம்பி வந்து டூப்ளிகேட் ஏடிஎம் அனுப்பி விட்டாங்க போல இருக்கு. அப்படித்தானே ஐயா? ஓகே அக்கா, நாளை பார்க்கலாம் பாய் சொல்கிறாங்க எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர். ஓகேம்மா ஓகேம்மா. செம்பருத்தி சிஸ்டர் என்ன பிரச்சனை சொல்லுங்க. நம்ம தம்பி பாசித்திருக்கார், எல்லாம் அவர் பார்த்துக்குருவார். ஓ, ஜான் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளை, அதனால் அக்காவை தவிக்க விட மாட்டார் எனது அருமை மகன் பாசித். கரெக்டுமா கரெக்டுமா கவிதா சிஸ்டர், சூப்பராக சொன்னீங்க. தெரிஞ்சா மட்டும் கொடுத்துடுவியாக்கும். பிரச்சனை என்ன பாசித்து, பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சா மட்டும் கொடுத்துடுவியாக்கும். நீ நீ அவ்வளோ பணம் வச்சிருக்கியா? அப்போ எங்ககிட்ட கொடு அப்படின்னு எனது அருமை சகோதரி கேட்க போகிறாங்க. ஜோதிமா என்னை விட்டு போகாதீங்க அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள் சுதா. ஜோதி சிஸ்டர் கொஞ்ச நேரம் நம்ம பாப்பாட்ட பேசிட்டு இருங்க. சாப்பிட்டு படுக்காம முழிச்சுட்டே இருப்பாங்களா? பாசி குண்டக்க மண்டக்க கேள்வியை க என் மகன் உருட்டுக்கட்டை எடுத்து மட்டார்னு போட்டுரும். ஏற்கனவே மண்டையில் கொட்டி கொட்டி மண்டை வீங்கி போய் கிடக்குன்னு சொல்கிறேன். இன்னும் குறுக்க குறுக்க பேசுறியா ஏயா? குண்டக்க மண்டக்க குறுக்கால மடுக்கால பேசாதயா வாசித்தேன்.
தம்பி பாசித்து உடனே மூணு தோசை எனக்கு ஒரு தோசை கொடுப்பா. ஓ தம்பி பாசித்து உன்னோட மூணு தோசையில் எனக்கு ஒரு தோசை கொடுப்பா, அக்கா சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ம சந்தோஷமா இருக்கு அக்கா கேட்குறது. கவிதா சிஸ்டர் சொல்கிறாங்க, சாப்பிட்டு படுத்தாச்சு சிஸ்டர், யூடியூப் பார்த்தேன், நீங்கள் எல்லாரும் இருந்தீங்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி கவிதா சிஸ்டர். என்ன நைட்டு டிஃபனு கவிதா சிஸ்டர்? சித்தி நான் தான் கொடுத்தேன், நீங்கள் பார்க்கலையா? பத்து பத்து லட்சத்துக்கு மேலேயே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலையா சித்தி அப்படிங்கிறாங்க. எனது அருமை மகன் சொல்கிறாங்க. எனது அருமை தங்கை ஜோதி சிஸ்டர்கிட்ட சொல்கிறாங்க. தியாகராஜன் தம்பி ஓகே அம்மா அப்படிங்கிறாங்க. இருங்க தம்பி, சாப்பிட்டீங்களா இருங்க, ஓகே அம்மா சொல்லாதீங்க, லைவ்ல இருங்க அப்படின்னு நம்ம ஆசித் தம்பி சொல்கிறாங்க. எண்ணி பார்க்காம அப்படியே கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை மகன் பாசித்து. நான் ரூபாயை எண்ணியே பார்க்கல சித்தி, அக்கா கஷ்டம்னு சொன்னாங்க, அப்படியே அப்படியே ஏடிஎம்மும் அனுப்பி விட்டு அப்படியே எண்ணி பார்க்காம அள்ளி கொடுத்துருச்சு பிள்ளை. பாய் தம்பி அப்படிங்கிறாங்க. நம்ம எனது அருமை மகள் சுதா வந்து பாய் தம்பின்னு சொல்கிறாங்க. நம்ம தியாகராஜன் தம்பிக்கு சொல்கிறாங்க. அடே எலிக்குட்டி.